வணக்கம், Thanjai Real Estate. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி Thanjavur மாரியம்மன் கோயில் பைபாஸ் ஞானம் நகரில் டிஃப்ரெண்டான எலிவேஷனில் இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஃபுல் பிளாட்டில் செட்பேக்கில் கார்டன் ஒர்க் ஸ்பேஸோட விற்பனைக்காக வந்திருக்க ஒரு வேற லெவல் வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் உங்களால் பார்க்க முடியும். எங்கள் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் பங்களிக்கக்கூடிய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். விற்பனைக்கு வந்திருக்க இந்த வீட்டினுடைய land size, building size, car parking, hall, bedroom, கிச்சனோட நீள அகலங்களை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீட்டோட லொக்கேஷனை கிளியராக சொல்லிடுறேன். Thanjavur மாரியம்மன் கோயில் bypass, national highways, best international ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஞானம் நகருங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இடத்தின் அளவு இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஃபுல் பிளாட். வீட்டின் அளவு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. திசை தெற்கு, சவுத் ஃபேஸிங். பட்டி ஸ்ட்ரக்சர், elevation natural stones, Vietnam jolly, Teflon கிளாஸ்னு டிஃப்ரெண்டாக அந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான ஃப்ரண்ட் எலிவேஷனோட இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஃபுல் பிளாட்டில் வீட்டை சுற்றி செட்பேக் ஏரியாவில் கார்டன் ஒர்க்கோட வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூட் ஆகும். இதுதான் இந்த வீட்டினுடைய மெயின் என்ட்ரன்ஸ். கார் பார்க்கிங்கோட கேட்டை பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ட்ரெண்டில் போட்டிருக்கிறாங்க. இந்த கார் பார்க்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி நீளமும் பதினோரு அடி அகலமும் உள்ள ஒரு பெரிய சைஸ் கார் பார்க். ரெண்டு கார்களை வச்சு சைடில் ரெண்டு மூணு டூ வீலர்ஸ் வைக்கிற அளவுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு சைடுமே கார்டனுக்கான அதிக ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸை கவர் பண்ணுற மாதிரி நேச்சுரல் ஸ்டோன்ஸையும் வியட்நாம் ஜாலியையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. பார்க்கிங் ஃபுல்லுமே கிரிப்டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. இதுதான் இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டினுடைய மெயின் டோர். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சிங்கிள் டோர் போட்டிருக்கிறாங்க. நிலை அனைத்துமே தேக்கு தான். டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு பெரிய சைஸ் ஹால். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு அடி நீளமும் பன்னெண்டு அடி அகலமும் உள்ள ஒரு ஸ்பேஷியஸான பெரிய ஹாலை தான் கொடுத்துருக்காங்க. ஹாலோட செகண்ட் வியூ இதுதான். இந்த வீட்டினுடைய ஃப்ளோரிங் எல்லாம் நாலுக்கு ரெண்டுங்கிற சைஸில் anti skid matte finishing marbonated டைல்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எல் ஷேப்பில் டைனிங்கோட சேர்த்து இந்த ஹாலை கம்பைன் பண்ணியிருக்காங்க. அதான் பார்க்கவே விசாலமாக தெரியுது. இந்த வீட்டினுடைய ஹார்ட்வேர்ஸ், எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்விட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் சாஃப்ட் டச்சும் ஹெவி டியூட்டி ராட்ஸில் கான்கிரீட்டில் இன்பில்டு பண்ணப்பட்ட யூபிவிசி விண்டோஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங் ஃபுல்லுமே பட்டி பார்த்துருக்காங்க. வீட்டினுடைய ஹாலில் கிழக்கு முகம் பார்த்து பூஜை ரூம் செல்ஃப் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு.
இதுதான் இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம். மொத்தம் இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம். வாஸ்துப்படி தென் மேற்கு குபேர மூலையில் இந்த பெட்ரூமானது அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் இருக்குது. லேஃப்ட் செல்ஃப் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. இதற்கான அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இதுதான். வாஷ் பேஷன், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் தான். இதுதான் இந்த வீட்டுடைய second bedroom. Branded matte finishing மைக்கால finish பண்ணப்பட்ட டோர்ஸ் தான் போட்டிருக்காங்க. பதினஞ்சுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் செல்ஃப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஏசி ப்ரொவிஷன் ரெண்டு பெட்ரூமுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. இன்வெர்டர் கனெக்ஷன் வீடு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டுடைய டைனிங் போர்ஷன். இந்த டைனிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துங்கிற சைஸில் இருக்குது. ஒரு ஃபைவ் சீட்டர் டைனிங் போடுறதுக்கு ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கும். வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷனும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டுடைய கிச்சன். வட மேற்கு வாயு மூலையில் கிழக்கு முகம் பார்த்து இந்த கிச்சனானது அமைக்கப்பட்டிருக்கு. கிச்சன் டாப்லாம் கிரானைட்ஸ் போட்டிருக்கிறாங்க. எஸ்எஸ்ல சிங்க்கும் பைப்பும் போட்டிருக்கிறாங்க. செல்ஃப் ஒர்க்லாம் நிறையவே கொடுத்துருக்காங்க. போருக்கான ஸ்விட்சும் இங்கேயே இருக்குது. ஃப்ளஷர் ப்ரொவிஷனோட Indian type glass set common rest ரூமுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய பேக் என்ட்ரன்ஸ். சேஃப்டி கிரில்லோட வீட்டை சுற்றி கார்டனுக்கான செட்பேக் ஏரியா நிறைய இருக்குது. ஸ்டெப்ஸுக்கு கீழே இடத்த வேஸ்ட் பண்ணாமல் வாஷிங் மிஷின் சர்வீஸ் ஏரியாவும் இருக்குது. ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே போனால் இதுதான் இந்த வீட்டுடைய open terrace. Fully frameable structure, column box போட்டு கட்டியிருக்காங்க. ஜி ப்ளஸ் டூ கன்ஸ்ட்ரக்ஷன். ஃபியூச்சரில் வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டு ஃப்ளோர் வரைக்கும் கட்டிக்கலாம். இந்த ரெண்டு ப்ராஜெக்டில் ஆல்ரெடி ஒரு வீடு சோல்ட் அவுட், இன்னும் ஒரு வீடு தான் இருக்குது. வீட்டை சுற்றியும் நிறைய பங்களா வீடுகள் இருக்குது. கிரவுண்டு வாட்டர் லெவல் தான் இந்த ஏரியாவோட ஹைலைட்டு. நம்ம யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வீடியோலையும் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மொத்த ஏரியாவையும் கவர் பண்ணி காட்டுறோம். ஏன்னா வீடு வாங்க வரவர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி அக்கம் பக்கம் வீடு இருக்கான்னு தான் கேட்குறீங்க. அதனால தான் வீடியோவை கிளியராக காட்டிடுறோம். இரண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் சவுத் ஃபேஸிங் பார்த்து ஒரு சூப்பரான ஏரியாவில் கார்டன் ஸ்பேஸோட வீடு வாங்கணும்னு நினச்சா இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கான விலை எழுபத்தி மூன்று லட்சம், seventy three lakhs. Price slightly negotiable. பக்கத்து வீடு ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த ஒரு வீடு தான் இருக்குது. நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கீழே கொடுக்கப்பட்டிருக்க எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Advance, agreement, loan arrangement, registration A to Z நாங்கள் பார்த்துக்கிறோம். தஞ்சையில் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக அழகிய வீடு மற்றும் மனைகள் வாங்க விற்க தஞ்சை ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்க. பத்திரத்தை பண்ணுங்க, பாலை காய்ச்சிங்க. நன்றி, வணக்கம்.